வணக்கம் உறவுகளே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தக்காளி தொக்கு தான் பண்ண போகிறேன். அதுக்கு இப்போ தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் எண்ணெய் வந்து கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும் தக்காளி தொக்குக்கு, அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் உறவுகளே. எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் காய்ஞ்சதுக்கப்புறமா கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். நான் கடுகு உளுத்தம் பருப்பு வந்து நான் போடலை, ஏன்னா என் பசங்களுக்கு அது போட்டால் பிடிக்காதுன்றதுனால நான் அது போடலை. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் போட்டுக்கோங்க. அடுத்தது வந்து காஞ்ச மிளகா போட்டுப்போம். காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, அப்புறமா பூண்டு. இதெல்லாம் போட்டு அப்படியே வெங்காயம் வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். ஒரு நாலு வெங்காயம் எடுத்துருக்கேன்னா இது வந்து சப்பாத்திக்கு தோசைக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். ஓகே, தக்காளி பருப்பு போட்டாச்சு, வெங்காயம் போட்டாச்சு. அது ஒத்த கையில் எடுக்கிறபடியாக கொஞ்சம் நமக்கு இதில் தான் பண்ணணும். ஓகே, இப்போது நல்லா வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் வதங்கி வந்ததுக்கப்புறமா தான் நம்ம வந்து அடுத்த இது பண்ணணும். நல்லா வெங்காயம் வதங்கட்டும் உறவுகளே. வணக்கம் உறவுகளே. இன்றைக்கி பார்த்தீங்களா தக்காளி தொக்கு பண்ண போகிறேன். சரி, அதான் உங்களுக்கு ஃபஸ்ட் இன்ட்ரோ கொடுத்துலாம் அப்படின்னு சொல்லி இது பண்ணியிருக்கேன். என்னோடய சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி விடுங்க உறவுகளே. தொடர்ந்து கண்டினியூவாக அப்படியே வீடியோ பாருங்கள். தக்காளி தொக்கு செய்கிறது எப்படின்னு சொல்லி நான் காமிக்கிறேன். ஈஸியாக சிம்பிளாக எல்லாராலையும் பண்ணக்கூடியதான் இந்த தக்காளி தொக்கு. நல்லா கைவிட கைவிட்டு கொஞ்சம் நேரம் கழித்து கழித்து நல்லா வதக்குங்க. தக்காளி தொக்கு வந்து முக்கியமானது வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். அதுக்காக தான் எண்ணெய் வந்து அதிகமாக விடுறது. பாருங்கள், போட்டப்போ எண்ணெயே தெரியலை. இப்போ பாருங்கள், நல்லா இந்த வெங்காயம் எல்லாம் சுருங்க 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 எண்ணெய் தெரியுது பாருங்கள். இப்போ கொஞ்சோண்டு சால்ட்டு போடுவோம்.
யாரெல்லாம் அஜித்தோட படம் பார்த்தீங்க? ஓகே, நல்லா வதங்கட்டும். பார்த்தீங்களா, நல்லா வதங்கிடுச்சு. பார்த்தீங்களா, கோல்டன் கலராக மாறி வந்துருச்சு பார்த்தீங்களா. இப்போது இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து நம்ம தக்காளி பழத்தை போடுவோம். தக்காளி பழத்தை போடுவோம் போடுவோம். இப்போ இதில் வந்து கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் போட போகிறேன், போதும். அடுத்தது மிளகாத்தூள், மிளகாத்தூள் போட்டாச்சு. இப்போ ஆல்ரெடி போட்டிருக்கோம்ல, அப்போ அதனால் பார்த்து போட்டுப்போம். இது எப்படியே சிம்மில் வச்சு நம்ம வதக்க விடத்தான். இதில் நம்ம வந்து இதில் வந்து இந்த தக்காளி தொக்கில் வந்து தண்ணி எதுவும் சேர்க்க போகிறது கிடையாது. கரண்டி நம்ம மாற்றணும். ம் இதிலே இப்படியே நல்லா இதாகட்டும் போட்டுக்கோம். இப்போ கொஞ்சோண்டு உப்பு மட்டும் போட்டுக்கோம். நல்லா அதிகமாக உப்பு போட்டால் நமக்கு நல்லா இருக்காது. அதனால் அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி விடுவோம். ஏன்னா நம்ம தண்ணி ஊற்ற போகிறது கிடையாதுல்ல, அப்போ அதனால் நல்லா சிம்மில் வச்சு இந்த மாதிரி மூடி வச்சுட்டு அப்பப்போ ஓப்பன் பண்ணி நம்ம கிளறினோம்னா இந்த தக்காளி தொக்கு வந்து ரெடி ஆயிடும். வந்து ஒயிட் ரைஸுக்கு சாப்பிட போகிறது கிடையாது, நம்ம சப்பாத்திக்கு தான் பண்ண போகிறோம். அப்போ அதனால் நல்லா ட்ரையாக இருந்தால் போதும். ஓகே, மூடி வைப்போம். இட்டு நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து வச்சு ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி இது பண்ணுவோம். அப்படியே விடக்கூடாது, அடிப்பிடிச்சிடும். பாருங்க, எண்ணெயெல்லாம் நல்லா மேலே திரண்டு வந்துச்சா. அதனால தான் நம்ம நல்லெண்ணெய் வந்து விடுறாது. ஏன்னா நல்லெண்ணெய் உடம்புக்கு நல்லது தானே. அது சாப்பிடும்போது அவ்வளவு டேஸ்ட்டு கொடுக்கும். பாருங்கள், இது வந்து சீனி சம்பல் சொல்லிக்கலாம், தக்காளி பழ தொக்கு சொல்லலாம். ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு பேர் சொல்கிறாங்க. பார்த்தீங்களா எவ்வளோ நல்லா நல்லா இருக்குது பார்க்கும்போது. இது வந்து சப்பாத்திக்கு சைடிஷாக தொட்டு சாப்பிட்டா அவ்வளோ ஒரு டேஸ்டான ஒரு சைடிஷ் உண்மையாகவே பாருங்கள். ஓகே உறவுகளே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே வரும் உறவுகளே. எனக்கு உங்களுடைய அன்பும் ஆதரவும் வேணும், கண்டிப்பாக கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். இன்னொரு வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன் உறவுகளே. நன்றி, வணக்கம். பார்த்தீங்களா இந்த இந்த எண்ணெய் நல்லா தண்டு வந்துச்சா? இது கண்டிப்பாக ஒரு வாரத்துக்கு கூட நீங்கள் கெட்டு போகாது, வச்சு சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா நம்ம எண்ணெயும் அதிகமாக ஊற்றிருக்கோம், மசாலா தண்ணி எதுவுமே இல்லை. உண்மையாக வச்சு நீங்கள் பாட்டிலே இல்லாட்டி இதில் போட்டு ஒரு வாரம் வரைக்கும் கெட்டு போகாது, வச்சு சாப்பிடலாம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டான அருமையான ஒரு தக்காளி தொக்கு தான் உறவுகளே.